பட்டப்பகலில் கூர்மையான பார்வை, கருத்த நிறம், பெருத்த உடல் என்று கம்பீரமாக நடை போட்டுக் கொண்டிருக்கும் கருப்பு உருவம். கருப்பு உருவத்தோடு சேர்ந்து மற்றொரு உருவமும் மக்களை அச்சுறுத்தும் விதமாக இங்கும் அங்கும் நடந்து செல்லும் சிசிடிவி காட்சிகள். மலை மாவட்டமான நீலகிரியில அறுபது சதவிகிதம் வரைக்கும் வனப்பகுதி இருக்கு. இந்த வனப்பகுதியில யானை, சிறுத்தை, புலி, கரடி, காட்டெருமைன்னு இப்படி பல ஏராளமான வன விலங்குகள் காணப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில உணவு தேடி வனவிலங்குகள் குடியிருப்பு பகுதிக்கு வர்றது இப்போ சர்வ சாதாரணமா ஆகியிருக்கு. குன்னூர் பக்கத்துல டைகர் ஹில் பகுதியில இருக்கிற ஒரு தனியார் தங்கும் விடுதியில பட்ட பகல்ல ரெண்டு சிறுத்தைகள் உலா வந்திருக்கு. இது அப்படியே சிசிடிவி காட்சியில பதிவாகி இருக்கு. அதுல ஒரு கருஞ்சிறுத்தையும் இன்னொரு சிறுத்தையும் அங்க போயிட்டு வர்றது அப்படியே பதிவாகி இருக்கு. இதனால அந்த பகுதியில வசிக்கிற மக்கள் பெரும் அச்சம் அடைஞ்சிருக்காங்க. இந்த சிசிடிவில பதிவாகி இருக்கிற காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு வைரலாகி வந்துகிட்டு இருக்கு. இந்த பகுதியில உலா வந்துட்டு இருக்கிற சிறுத்தைய கூண்டு வச்சு எப்படியாவது பிடிங்க அப்படின்னு அந்த பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு கோரிக்கையை வச்சிருக்காங்க. அண்ணா எனக்கு ஒரு செல்ஃபி சார், என் கூட ஒரு செல்ஃபி சார், ஒரே ஒரு செல்ஃபி என்று வடிவேலு அவர்களை முற்றுகையிட்ட பொதுமக்கள். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பிரபல இயக்குனரான சுந்தர் சி அவர்கள் ஒரு படம் ஒன்று இயக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல வடிவேலு நடிக்கிற படப்பிடிப்புகள் எல்லாம் இப்போ காட்சி அமைச்சிட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த படத்துல இந்த படத்தோட ஷூட்டிங்காக அம்பாசமுத்திரம் தீர்த்தபதி பள்ளி மற்றும் கல்லிடைக்குறிச்சி ரயில்வே நிலையம் எதிர்க்க தொடர்ந்து ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்துல நடிக்கிறதுக்காக நகைச்சுவை நடிகர் வடிவேலு கடந்த சில நாட்களாவே நெல்லையில முகாமிட்டு இருக்காரு. கேரவன்ல தங்கி இருந்த வடிவேலு அவர்களை பாக்குறதுக்காகவே அந்த பகுதி மக்கள் கேரவனை முற்றுகையிட்டு செல்ஃபி எடுக்க குவிந்ததால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இது தொடர்பான காட்சிகள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
லட்சியத்தில் நடவு செய்து லட்சத்தில் புரளும் ஏழை விவசாயி. இரவில் மட்டும் பூக்கும் மெக்சிகோ வைரம். குக் கிராமம் மணல் மேட்டுக்கு வந்த சுவாரஸ்யம். கூடை கூடையாக காய்த்து தள்ளும் அதிக ருசியும் அதிக சத்துமிக்க பழங்கள். தாய்லாந்து, வியட்நாம், மலேசியா, இஸ்ரேல் மற்றும் இலங்கையில் அதிகமாக வளரக்கூடியது. இந்தியாவிலும் பிரபலமாகி கர்நாடகா, நாகாலாந்து, குஜராத் மாநிலங்களில் இந்த வகை பழம் பயிரிட்டு.